arupadai veedu konda திருமுருகா, திருமுருகாற்று படை தன்னிலே வரும் முருகா முருகா, arupadai veedu konda திருமுருகா. பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் முருகா, arupadai veedu konda திருமுருகா. ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓம் எனும் மந்திரத்தின் பொருள் உரைத்து தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, arupadai veedu konda திருமுருகா. தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கடல் கொஞ்சும் செந்தூரில் உள்ள படை வீடு, arupadai veedu konda திருமுருகா. கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து வள்ளி தெய்வானையுடன் அமர்சோலை தங்க மயில் விளையாடும் பழமுதிர்ச்சோலை, arupadai veedu konda திருமுருகா.